இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
இன்று தாயாம் திரு அவை புனித இன்னாசியாரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவரே, அவர் வழியாக நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்கும் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களை துன்பங்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் விடுவித்து காத்து வழிநடத்துகின்றவரே, விண்ணரசின் அங்கத்தினர்களாக வாழ ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எவ்வாறு எரேமியா இறைவாக்கினர் அவர் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற மக்கள் பாவம் செய்ததால் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார் என்பதை பற்றி விளக்குகின்றார். அப்போது ஆண்டவர் அவருக்கு கூறுகின்றார், நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். கொடுத்த வாக்கை இறைவன் நிறைவேற்றினார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், விண்ணரசை புதையலுக்கும் விலை உயர்ந்த முத்துக்கும் இயேசு ஒப்பிடுகின்றார். விலை உயர்ந்த முத்தையும் புதையலையும் கண்ட மனிதன் தனக்கு உள்ளதையெல்லாம் விற்றுவிட்டு அவற்றை வாங்க முயல்வது போல விண்ணரசை அடைகின்ற மக்கள் மகிழ்ச்சியடைவார்கள் என்று கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம், கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிற நாம், இறைவனின் அன்பு பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாம், அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பயன்படுத்தி நல் வாழ்க்கை வாழும் பொழுது நாம் விண்ணரசின் அங்கத்தினர்களாக இருக்கின்றோம். நல் வாழ்க்கை வாழும் பொழுது விண்ணரசில் வாழ்கின்ற பாக்கியத்தை பெறுகின்றோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பயன்படுத்தி நல் வாழ்க்கை வாழ அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் உடல் உள்ள நோயால் அவதிப்படுகிற மக்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவா, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.